தமிழ் மக்கள் திரண்டியாக ஒற்றுமையாக இருக்கின்றார்கள் அவர்களை நாங்கள் இனி சிதறடிக்க முடியாது என்கின்ற விடயம் இந்த தேர்தல் மூலமாக இந்த வேட்பாளரின் எண்ணெய் நிறுத்தியதற்கு பிற்பாடு அவர்கள் அச்சமடைகின்றார்கள் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கான கொடுப்பனவு உறுதியானது கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரடினால் இயலும் இந்த தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தியதற்கு பிற்பாடு தென்பகுதியிலே இருக்கக்கூடிய பிரதான வேட்பாளர்கள் இப்பொழுது தென் தென்பகுதியிலே பிரச்சாரம் செய்வதை காணவில்லை கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டிலே இருபத்தி ஒரு நாடுகள் சேர்ந்து இலங்கை அரசாங்கத்துக்கு இந்த இனப்படுகொலை யுத்தத்துக்கு உதவி இருந்தது நீங்கள் உதவி செய்த நீங்கள் ஏன் எங்கள் இணைந்த வடகிழக்கிலே ஒரு அரசியல் தீர்வை தருவதற்கு நீங்கள் உதவவில்லை இந்த தேர்தல் என்பது உண்மையிலே ஜனாதிபதியாக நான் வருவதற்கான தேர்தல் அல்ல தரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி தேதி இடம் பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தல் இன்னும் பதினோரு நாட்கள் மாத்திரம்தான் எங்கள் பிரசாரப் பணியை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது நமக்காக நாம் என்கின்ற அந்த பிரச்சார பணி யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற வரிகண்டி தொடக்கம் பத்தி நோக்கி நாங்கள் இந்த பிரச்சார பணியை இப்பொழுது முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம் இப்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்திலே இன்று தான் நாங்கள் இந்த பிரச்சார பணியை ஆரம்பித்திருக்கின்றோம் பல இடங்களிலே பல்வேறுபட்ட மக்கள் எழுச்சியாக நின்று எங்களை வரவேற்று நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் இந்த தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதே போன்றுதான் யாழ் மாவட்டம் வன்னி மாவட்டமாக இருக்கலாம் மன்னார் மாவட்டமாக இருக்கலாம் முல்லத்தீவு மாவட்டமாக இருக்கலாம் பவுனியா மாவட்டமாக இருக்கலாம் திருவோணமலை மாவட்டம் எல்லா மாவட்டங்களிலும் மக்கள் பேரழிச்சியுடன் இந்த தேர்தலை நோக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் உண்மையிலே இந்த தேர்தல் ஒரு வித்தியாசகரமாக என்றும் இல்லாத வகையிலே இந்த தேர்தல் ஒரு முன்னுரிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது அது ஏனென்றால் நாங்கள் ஒரு ஏமாற்றப்பட்ட இனம் இனி ஏமாற தயாரில்லை என்பதை வெளிக்காட்டுவதற்காக இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற எண்பத்தி மூன்று அமைப்புகளும் ஏழு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் இணைந்து இந்த பொது வேட்பாளராக என்னை ஒரு அடையாளமாக இந்த தேர்தலிலே நிறுத்தி இருக்கின்றார்கள் ஆனால் இப்பொழுது அந்த ஏழு தமிழ் கட்சிகள் இப்பொழுது பத்து தமிழ் தேசிய கட்சிகளாக மாறிவிட்டது மூன்று தமிழ் தேசிய கட்சிகள் இப்பொழுது இணைந்திருக்கின்றது அதிலே குறிப்பாக ஈரோஸ் ஜனநாயக அமைப்பு இணைந்து அதை விட தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் அருண் தம்பிமுத்து அவர்கள் இணைந்து அதில் பிரச்சார பணியை மே மேற்கொண்டு வருகின்றார் அதே நேரத்தில் எங்கள் அனந்தி சசிகரனின் ஈழ சுயாட்சி கழகமும் இப்பொழுது நேற்றிலிருந்து இணைந்திருக்கின்றது ஆகவே இப்பொழுது பத்து கட்சிகளாக மாறியிருக்கின்றது உண்மையிலே இந்த இதை நாங்கள் பார்க்கின்ற போர் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது இந்த தேர்தல் என்பது உண்மையிலே ஜனாதிபதியாக நான் வருவதற்கான தேர்தல் அல்ல ஆனால் நாங்கள் எங்கள் மக்கள் சுயமாக சுயமரியாதையுடன் இன்னும் ஒரு அரசியல் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற இனம் அந்த தேவையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற உடையத்தை சர்வதேசத்துக்கு காட்டுகின்ற ஒரு தேர்தல் களமாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம் அதில் வித்தியாசம் என்னவென்றால் நாங்கள் கடந்த பல வருடங்களாக பல்வேறு பட்ட போராட்டங்களை இருக்கின்றோம் எழுபத்தஞ்சு வருடங்களாக ஐந்து ரீதியாக ஆயுத ரீதியாக எடுபட்ட போராட்டம் என்பது இப்போது சர்வதேச ரீதியிலே ராஜதந்திர செயல்பாட்டு அரசியலுக்கு மாறியிருக்கின்றது இந்த இராஜதந்திர செயல்பாட்டு அரசியலுக்கு மாறியதற்கு பிற்பாடு முள்ளிவாய்க்காலில் மவுனிக்கப்பட்டு போர் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிறகு இன்று பதினைந்து வருடங்களாக நாங்கள் எந்த ஒரு தீர்வு மற்ற ஒரு இனமாக ஒரு சுயநிர்ணய உரிமையற்ற இனமாக நாங்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இதை ஒன்று பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் இந்த தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தியதற்கு பிற்பாடு தென்பகுதியிலே இருக்கக்கூடிய பிரதான வேட்பாளர்கள் இப்பொழுது தென்பகுதியிலே பிரச்சாரம் செய்வதை காணவில்லை அவர்கள் இப்பொழுது வடமாகாணத்திலே மூகாமுடுகின்றார்கள் மட்டக்களப்பிலே மூகாமுடுகின்றார்கள் எங்கள் அம்பாறை மாவட்டத்திலே முகாமிடுகின்றார்கள் என்றால் மக்கள் ஒன்றை யோசிக்க வேண்டும் உண்மையிலே அவர்களுக்குள் அச்சம் பிடிக்கிருக்கின்றது என்னவென்றால் தமிழ் மக்கள் திறட்சியாக ஒற்றுமையாக இருக்கின்றார்கள் அவர்களை நாங்கள் இனி சிதறடிக்க முடியாது என்கின்ற விடயம் இந்த தேர்தல் மூலமாக இந்த வேட்பாளரின் என்னை நிறுத்தியதற்கு பிற்பாடு அவர்கள் அச்சமடைகின்றார்கள் அதற்காகவே அவர்கள் என்னை எனது பெயரை குறிப்பிட்டு பல்வேறுபட்ட பிரச்சாரங்களை தென்பகுதியிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள் இதில் தமிழ் மக்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும் உண்மையிலே ஒரு இலங்கையில் இருக்கின்ற இலங்கை சோசியலிச ஜனநாயக குடியரசின் ஜனாதிபதியாக ஒரு சிறுபான்மையைச் சேர்ந்த அல்லது தமிழ் மக்கள் ஒருவன் வர முடியாது என்று இருந்தாலும் கூட நாங்கள் வாக்களிக்கின்ற உரிமை எங்களுக்கு இருக்கின்றது தான் ப பல்வேறு ஜனாதிபதிகளுக்கு வாக்களித்து ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் ஆகவே இன்று நாங்கள் ஒற்றுமையாக ஒரு விடயத்தை கூறுவோமாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு ஒரு நெஞ்சிலே ஒரு ஒரு உணர்வு ஏற்பட வேண்டி இருக்கின்றது என்னவென்றால் நாங்கள் கடந்த காலங்களாக எட்டு ஜனாதிபதிகளை ஏமாற்றியதற்காக அவர்கள் எங்களுக்கு தருந்த தண்டனையாகத்தான் இதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர வேறு எந்த விடயமும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை தாங்கள் விட்ட தவறை திருத்துவதற்கு இந்த தேர்தலை நாங்கள் பாவிக்கின்றோம் அதுதான் உண்மை கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டிலே இருபத்தி ஓரு நாடுகள் சேர்ந்து இலங்கை அரசாங்கத்துக்கு இந்த இனப்படுகொலை யுத்தத்துக்கு உதவி இருந்தது இந்தியா உதவி இருந்தது பல்வேறு நாடுகள் உதவி இருந்தது ஆனால் அந்த நாடுகளுக்கும் ஒரு செய்தியை நாங்கள் கூற இருக்கின்றோம் நீங்கள் உதவி செய்த நீங்கள் ஏன் எங்கள் இணைந்த வடகிழக்கிலே ஒரு அரசியல் தீர்வை தருவதற்கு நீங்கள் ஏன் உதவவில்லை என்ற செய்தியை நாங்கள் இந்த தேர்தலில் காட்ட வேண்டி இருக்கின்றது ஆகவே அன்பாந்த தமிழ் மக்களை நீங்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும் நாங்கள் பொங்கு தமிழை செய்திருக்கின்றோம் எழுகு தமிழை செய்திருக்கின்றோம் கொச்சுமே தொடக்கம் பொலிகண்டி வரை பேர் எழுச்சிகளை நாங்கள் காட்டியிருக்கின்றோம் ஆகவே இந்த தேர்தலையும் நாங்கள் ஒரு எழுச்சியாக ஒரு போராட்ட வடிவத்தில் ஜனநாயக போராட்ட வடிவத்தில் ஒன்றாகத்தான் இந்த தேர்தலை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விடயம்தான் நீங்கள் வாக்குச்சாவடிகளுக்கு நிச்சயமாக எதிர் வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அந்த வாக்குச்சாவடிகளுக்கு சென்று அவர்கள் தருகின்ற அந்த இந்த வாக்குச்சீட்டில் நீங்கள் கொடுக்கின்ற உடை ஒரு புள்ளடியாக இருக்க வேண்டும் அந்த புள்ளடி என்பது சங்கு சின்னத்துக்கு நேரே நீங்கள் போடுகின்ற போது அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியையும் பேர் எழுச்சியையும் எங்கள் தமிழ் மக்களின் பேர் எழுச்சி அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக காட்டி எதிர் வருகின்ற நேர ஒன்பதாவது ஜனாதிபதி நிச்சயமாக தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வை வழங்கியே ஆக வேண்டும் என்ற விடயமும் இதில் தங்கியிருக்கின்றது ஆகவே நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இந்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் நாங்கள் இப்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து நாளை அம்பாறை மாவட்டத்தை நோக்கி செல்ல இருக்கின்றோம் அதே நேரத்தில் பல்வேறு பட்ட இடங்களிலே எங்கள் இறக்குறைய மூவாயிரம் தமிழ் தேசிய பற்றாளர்கள் எல்லா எட்டு மாவட்டங்களிலும் அவர்கள் பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் நாங்கள் தொடர்ச்சியாக கருத்தரங்குகளையும் கூட்டங்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம் ஆகவே ஒன்றுபட்டு இந்த தேர்தல் அரியணையத்தினருக்காக தேர்தலில் ஒவ்வொரு தமிழனுக்கான தேர்தலாக நீங்கள் அதை கொள்ள வேண்டும் நீங்கள் அழைக்கின்றவாறு உங்களின் உரிமைக்காக உங்களின் இலக்குக்காக உங்களின் இலட்சியத்துக்காக கடந்த காலங்களில் நாங்கள் இழந்த உரிமையை மீட்கப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த தேர்தலை நாங்கள் பயன்படுத்துவோம்